வத்த குழம்புனாலே இந்த கல்யாண வீட்டில் போடக்கூடிய வத்த குழம்புக்கு எப்போவுமே ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க. கல்யாண வீட்டு பந்தியில் சாம்பாருக்கு அடுத்தபடியாக பெண்கள் எல்லாம் எதிர்பார்க்கறது இந்த வத்த குழம்பு தாங்க. வத்த குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாமே ஒவ்வொரு ரகமாக நம்ம பண்ணாலுமே அந்த கல்யாண வீட்டில் அந்த மேம்பொடி போட்டு செய்யக்கூடிய அந்த வத்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து சில இடத்துல வந்து தேங்காய் போட்டு பண்ணுவாங்க, சில இடத்துல பொடியை மட்டும் போட்டு பண்ணுவாங்க. எல்லாமே ஒவ்வொரு ருசி கொடுக்குங்க. இன்றைக்கி அந்த மேம்பொடி தான் பார்க்க போகிறோம். மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், பச்சரிசி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேங்க, சீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேங்க. இதை நல்லா செவக்க வறுத்துக்கணும். பச்சரிசி மெயினாக சேர்த்துவாங்க, ஏன்னா அது ஒரு திக்னஸ் கொடுக்கும். இது மேம்பொடி தேங்காய் போடாமல் மேம்பொடி மட்டும் போட்டு வைக்க இந்த வத்த குழம்பு உங்களுக்கு நாலஞ்சு நாள் ஆனாலுமே கெடாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இதோட நான் தேங்காவை போட்டு அரைச்சிக்க போகிறேன். தேங்காவை அரைச்சிட்டு இந்த பொடியை போட்டு நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இது ரொம்ப மையம் அரைக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறது பார்க்கலாங்க. மெயினாக கல்யாண வீட்டில் வத்த குழம்பு செய்கிறப்ப எப்பயும் அந்த தாளிப்பு வடகம் போடுவாங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் வந்து இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ நேரம் ஆனாலும் கெடாது. இப்போ தாளிப்பு வடகம், கடுகு உளுந்து, வெந்தயம் போட்டாச்சு. நல்லெண்ணெயில் இதை நல்லா தாளித்து விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக அள்ளி போடலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு போடக்கூடிய வத்தல் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பச்சை சுண்டைக்காய் தான் எடுத்துருக்கிறேன். இல்லாதவங்க வத்தல் எடுத்துக்கலாங்க. எந்த வித வத்தலும் போடலாம். மணத்தக்காளி வத்தல், அதாவது சுண்டைக்காய் வத்தல், அவரைக்காய் வத்தல் எது மட்டும் போடலாங்க. அவ்வளோ எல்லாமே அதுக்கு அது அதுக்கு அந்த அந்த காய்க்கு உண்டான தனி சிறப்பு இருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ அந்த பச்சை சுண்டைக்காவுக்கு எப்பயுமே வத்த குழம்பு போடுறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக போடுறப்ப அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா அந்த தோல் சுருங்க நல்லா வெந்து அப்படியே குலைவாக வந்துடணுங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கே ஒரு தனி ருசி கிடைக்கும். இப்போ இது நல்லா உப்பு போட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஏன்னா இது வெந்ததுன்னா நம்மளுக்கு அந்த விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துடும். அந்த அளவுக்கு தோலெல்லாம் மசிஞ்சு வெந்து வரணும். அதுக்கப்புறமா தான் இதில் நம்ம அரைச்ச விழுதை சேர்க்கணும். இப்போ பூண்டு அவங்கவுங்க பிடிச்சதுன்னா எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா போட்டு இதில் இஞ்சி கொஞ்சம் தட்டி போடுறேன். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறவங்களா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் சுருங்குற அளவு நல்லா வந்து நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே தான் ஆட் பண்ணுங்கள். தனி மிளகாத்தூள் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். இப்போ குழம்பு மிளகாத்தூளில் எல்லாமே இருக்கிறதுனால கம கமன்னு அந்த புளி இந்த வத்த குழம்பு அவ்வளோ ருசி கொடுக்கும். கல்யாண வீட்டில் எப்பயுமே அந்த சாம்பாருக்கு போடுற மேம்பொடியே தான் போடுறாங்க. இப்போ அதையும் போட்டாச்சு. நல்லா இதுக்கு தகுந்த உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும்.
கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம புளி சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குடம்புளி தான் சேர்த்துறேன். புளி வேணுங்கிறவங்க அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பு நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நாலஞ்சு நாள் இது வெளியவே வச்சிருந்தாலும் இந்த வத்த குழம்பு சுத்தமாக கெடாது. இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ இதில் மிக்சி கழுவின தண்ணியை விட்டுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் கூட தான் நம்ம தண்ணி விடணும். அப்போ தான் நல்லா அந்த பச்சை மணம் இல்லாமல் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா அந்த புளி போட்டதுக்கப்புறமா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக அப்படியே மேலே மிதந்து வந்துடும். அந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலையோ மல்லித்தழையோ தூவி அப்படியே சாதத்துக்கு நல்லா அந்த சாதம் மட்டும் சூடாக இருக்கணும். இந்த குழம்பு நல்லா ஆறி இருந்து அப்படியே நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா இதோட அப்பளம் நீங்கள் அதுக்கப்புறமா வடாமெல்லாம் இருந்தால் நீங்கள் வச்சு தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி. இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி.